வணக்கம், நான் மோகனபிரியா. இது The Wisdom Atlas. இன்று நம்ம திருக்குறளின் முதல் குறளோட அழகான பொருளை பார்க்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு. இதோட பொருள், அகரம் எல்லா எழுத்துக்கும் தொடக்கம் மாதிரி இந்த உலகத்துக்கும் ஒரு தொடக்கம் இருக்கு. அதுதான் ஆதி பகவான். அதாவது எல்லாவற்றிற்கும் பின்னணியிலும் மூல காரணம் உண்டு. அது கடவுளாகலாம், பிரபஞ்சமாகலாம், அல்லது நாம் நம்புற அந்த முதல் சக்தி ஆகலாம். திருவள்ளுவர் இங்க ஒரு தத்துவத்தை சொல்றார். எதுவும் வெறுமையிலிருந்து வராது. ஒவ்வொரு உருவத்திற்கும் ஒரு ஆரம்பம் தேவைன்னு. ஒரு சிற்பி ஒரு கல்லை பார்த்து சொல்றான், இதுல ஒரு சிலை இருக்கு, நான் அதை வெளிக்கொண்டு வருவேன்னு. அவனோட எண்ணம், அவனோட திறமை, அதுதான் அந்த கல்லுக்கு உயிர் கொடுக்குது. அதே மாதிரி இந்த உலகத்துக்கும் ஒரு சிற்பி இருக்கு. அது யார் என்ற கேள்வியின் பதில் ஒவ்வொருவருக்கும் வேறாக இருக்கலாம். இங்க ஒரு சின்ன சிந்தனை. உங்க வாழ்க்கையோட அகரம் என்ன? எது உங்களை இன்று இருக்கும் இடத்திற்கு கொண்டு வந்தது? நன்றி. இது The Wisdom Atlas. மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம்.